ஹாய், ஹலோ, வணக்கம். நான் கிஷான் நிருசா, கீகி கலெக்ஷன் ஃபவுண்டர். உங்கள் எல்லாருக்குமே பெரிய ஒரு டவுட் ஒன்று இருக்குது, இந்த Terracotta jewelry பற்றி. இதை எப்படி ஆர்டர் பண்ணுறது, பார்சல் சர்வீஸ் இது வந்து நீங்கள் வந்து இப்போ இந்த ஃபேஸ்புக் பேஜ்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ ஜுவல்ஸின் ஃபோட்டோஸ் எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு எனக்கு அனுப்பி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணலாம். அதுக்குள்ளே நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணணுமெண்டா கஸ்டமைஸும் பண்ணிக்கொள்ளலாம். நீங்கள் நிறைய பேருக்கு பார்சல் சர்வீஸை பற்றி கேட்டுக்கிறீங்க. நீங்கள் ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் போஸ்டேஜ்ன்னு சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்களா, பார்க்கக்கூடியார்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் Sri Lanka to Canada, Sri Lanka to France ஒரு கிலோக்குரிய பார்சல் எவ்வளவுன்னு சொல்லி இருக்குது. அப்போ அதை அதன்படி தான் அனுப்பலாம். நீங்கள் ஒரு கிலோக்குள்ளே ஜுவல்ஸை சொன்னீங்களா ஒரு அந்த ப்ரைஸ் தான் கோஸ்ட் பண்ணப்படும். ப்ரை இதோட உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக எந்த வித இதுக்குமே இருக்காது. அப்படி நீங்கள் எங்கே பர்ச்சேஸ் பண்ணணுமென்றதை மற்ற நிறைய பேர் வந்து லொக்கேஷன் கேட்டிருந்தேன், நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு. நான் வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் வந்து முத்தியங்கட்டு கிராமம், ஒட்டுசுட்டான் பிரதேச செயலகம். நீங்கள் ஒட்டுசுட்டான் சிவன் கோயிலை கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாருமே. அதில் வந்து அதில் இருந்து ஒரு கொஞ்சம் தூரத்தில் வந்து எங்களோட வீடு இருக்குது. முத்தியங்கட்டு குளத்துக்கு முன் வீடு தான் எங்களோட வீடு. நீங்கள் அப்படி வேறு யாரும் அனுப்பி வாங்கணுமென்றாலும் பார்த்து ஜுவல்லரியின் குவாலிட்டி பார்த்துட்டு பிறகு நீங்கள் ப்ரீ புக்கிங் பண்ணி ஆர்டர் பண்ணலாம். இப்போ வாங்க, நான் ஒரு பல்க் ஆர்டர் ஒன்று சென்ட் பண்ணணும். அதுக்கான பேக்கிங் இது போய் கொண்டிருக்குது, அதை பார்க்கலாம். சரி வாங்க, ஜுவல்ஸை பார்க்கலாம். இந்த ஜுவல்ஸ் மேக் பண்ணுற பிளேஸ் இது மண் வீடு தான். நிறைய பேர் வீடியோக்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ இவ்வளவு வந்து ரெடி ஆகிட்டுது, பேக்கிங் வேலை போய் கொண்டிருக்குது. பார்க்கலாம். இது நார்மல் செட்டில் இருந்தபடியே ஆரங்கள் எல்லாமே இதில் இருக்குது. நீங்கள் எந்த ஃபே இவ்வளவும் என் ஃபேஸ்புக் பேஜில் இருக்கிற டிசைனை வந்து சென்ட் பண்ணி எனக்கு அனுப்பி இதை கஸ்டமைஸ் பண்ணியிருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு வடிவான செட் வந்து இது வந்து டெய்லி வே ஆஃபீஸுகளுக்கு, மற்ற ஜட்ஜஸ், அப்படியான ஜட்ஜ் நீங்கள் ஒரு காம்படிஷன் மியூசிக் அப்படி எல்லாத்துக்குமே போடலாம். இது ஒரு ஆர செட். இது கலர் கஸ்டமைஸ் பண்ணலாம். நீங்கள் என்ன கலர் உங்களுக்கு சாரியோ அப்படி என்ன மாதிரி கஸ்டமைஸ் பண்ணலாம். இது ஒரு டெய்லி வே பென்டன், ஆஃபீஸுகளுக்கு போடக்கூடிய மாதிரி. அதுக்கு ஸ்டட் தோடு வரும். இது ஒரு ஸ்டைலிஷான ஒரு ஜுவல்ஸ் வந்து வெஸ்டர்ன் கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஜுவல்ஸ். இப்படி ஒரு ரவுண்ட் இதில் வந்து ஜிமிக்கி வரும். இது வந்து ஆரம், சின்ன ஒரு ஆரத்தை வந்து பெருசாக கஸ்டமைஸ் பண்ணி வாங்கியிருக்கணும். இதுவும் ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சருக்குள்ள ஒரு ஆரம் உண்டு. இது டெய்லி வே இல்லாமல் சாரிகளுக்கு எல்லா ஃபங்க்ஷன்களுக்கும் போடக்கூடிய ஒரு வடிவான செட் வந்து இப்படியான செட் வந்து எல்லா கலருக்கும் போடலாம். இது வந்து கிட்ஸ் சின்ன பிள்ளைகளும் போடலாம், பெரியாக்களும் போடலாம். இப்படி மேலே வந்து இப்படி ஜிமிக்கியோட வரும்.
இது ஒரு ஆரம் வந்து நான் இது இந்த அடுத்தது வந்து இது ஒரு பிரைடல் செட். வெயிலுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கலர் இருக்குது. இப்போ இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து பிரைடல் செட். இது வந்து லோங்காகவும் செய்யலாம், கட்டையாகவும் செய்யலாம். இது கொஞ்சம் ஸ்டைலிஷான ஒரு ஜிமிக்கி. இது நெட் கழுத்து கிட்ட வரக்கூடிய சோக்கர். இதுக்கு வந்து நல்ல மயில் தோடு உண்டு, பெரிய தோடு வந்திருக்கு. இப்படி தோடு நிறைய பேர் விரும்புவீங்க. ஜிமிக்கி இல்லாத ஆட்கள் இப்படி தோடு விரும்புவீங்க. இது வந்து இது ஒரு சிம்பிளான செட், ஆனால் நல்ல ரிச்சாக இருக்கும். இது வந்து டெய்லி வேயா பென்டன்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி பிளாக் விரும்புவீங்க சில பேர். இங்கே நல்லா இருக்கான்னு பாருங்க. இது ஒரு பிளாக் ஜிமிக்கி இப்படி இது வரும். இதுக்கும் நல்லா இருக்கும். இதுக்கும் டெய்லி வேயா பென்டன். இங்கே பாருங்க, இதுக்கு வந்து நல்ல வடிவான ஒரு ஜிமிக்கி. இங்கே இந்தியன்ஸ் கூட இப்படி யூஸ் பண்ணுவீனா. நெக்ஸ்ட் வந்து இது ஒரு பென்டன். இதுவும் டெய்லி வேயா பென்டன். இது வந்து இதுவும் வந்து வெஸ்டர்ன் கல்ச்சருக்குள்ள ஒரு மாதிரியான நல்ல வடிவான டிசைன். பிளாக் கலர் ட்ரெஸ்லேருந்து எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் போடக்கூடிய மாதிரி. இது நல்ல ஒரு லோங்கு இப்படி டபுள் லேயர் வார மாதிரி ஒரு பெண்டன், நல்ல வடிவாக இருக்கும், லோங்காக இருக்குது. அதே மாதிரி தான் இதுவும் ஒரு டெய்லியும் போடலாம். பட் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் எல்லாத்துக்குமே போடக்கூடிய மாதிரி. இது வடிவான ஒரு குட்டி ஒரு குணுக்கம் வார மாதிரி ஒரு ஜிமிக்கி. இதுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டிசைனும் ஒரு நல்ல ஒரு டிசைன், ரிச் லுக்கை உண்டா கொடுக்கும். பிளேனான சாரிகளுக்கு போட்டால் சூப்பராக இருக்கும். இதுக்கும் ஒரு கழுத்தோட வர ஒரு சோக்கர். இதுக்கு குட்டி ஜிமிக்கி வருது. இங்கே நல்ல ஸ்டைலாக இருக்கும். சிம்பிளாக போட விரும்பினாக்கள் இப்படியான ஜுவல்ஸ் வாங்கி பளிச்சண்டு, இப்போ கவரிங் ஜுவல்ஸ் வந்து பளிச்சண்டு இருக்கும், இது அப்படி இருக்காது. இது என்னோட பேஜில் பார்த்துருப்பீங்க. இது ஒரு நல்ல வடிவான டிசைன். இது வந்து நான் ஒரு டூ இயர்ஸுக்கு மேலே ஆகுது இது இந்த டிசைன் போட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து வடிவான ஒரு ஜிமிக்கி வாரது, இப்படி நல்லா இருக்கும். இப்படி பாருங்க, ஸ்டைலான ஜிமிக்கி. அதே மாதிரி இது ஒரு வடிவான சோக்கர் வந்து இது வந்து இப்படி லைட் ப்ளூ, டார்க் ப்ளூ, அதில் வந்து இந்த ஒயிட் ஸ்டோன் வச்ச மாதிரி. இது வந்து கழுத்துக்கு ஒட்ட போடக்கூடிய டிசைன் வந்து இது சிம்பிளான ஒரு தோடோட வருது. இதுக்கும் ஒரு சல்வார்கள் டெய்லி போடக்கூடிய மாதிரி, கொஞ்சம் என்ன ட்ரெடிஷ்னல் கொஞ்சம் கலந்த மாதிரி. இது வந்து ஒரு பீகாக் ப்ளூவில் வந்து க்ரீனும் வந்தது, வடிவான ஜிமிக்கியும் இருக்குது இப்படி. இதுவும் த கழுத்தோட ஒட்ட போடக்கூடிய டிசைன், பட் ஜிமிக்கி இருக்குது, நல்ல வடிவான ஜிமிக்கியோட வரும். இது வந்து பழங்கால அரசர்கள் அப்படி போடக்கூடிய மாதிரியான ஒரு டிசைன் வந்து இப்படி ஸ்டட் தோட்டோட. இதுக்கும் அப்படித்தான். இங்கே பார்த்தீங்கன்னா இது அந்த பெரிய ஒரு அரம் வந்து இப்படி இதில் மெட்டில் இங்கே இந்த ஜிமிக்கியை பாருங்க, இதுவும் சூப்பர் வடிவு. இப்படி வந்து நாங்கள் கவரிங்கில் தேடி வாங்கவும் மேலாது, இப்படி டிசைனும் கிடைக்காது. அதே மாதிரி தான் இங்கே இது இது வந்து ஒரு பியூட்டிஃபுல் எனக்கு பிடிச்ச ஒரு டிசைன். நான் இது ஒரு கேர்ள் ஒரு ஆள் போட்டதை ஆட் பண்ணியிருப்பேன் பாருங்கள் என் பேஜில். இது எல்லா கலர்லேயுமே இந்த இது கஸ்டமைஸ் பண்ணலாம். பட் பிளாக் ரெட் வந்து எல்லாத்துக்கும் போடக்கூடிய மாதிரி வரும். இங்கே பார்த்தீங்கன்னா வடிவான ஜிமிக்கியும் இருக்குது, குட்டி ஜிமிக்கி. இது வெ வெயிட் அண்ட் அப்படி ஒன்றே இல்லை, ஒரு கோது மாதிரி நார்மலாக இருக்கும். இப் இதுக்கும் ஒரு அதே டிசைனில் ஒரு அம்மன் வச்ச இது மாதிரி வரும். இது வந்து நல்ல வடிவான டபுள் லேயர். நான் அதில் காட்டினது வந்து பிளாக் கோல்டு வந்தது. இது வந்து இது வந்து பிளாக் கோல்டு, இது தனியாக கோல்டில் வரும். இதுக்கு இந்த தோடு நல்ல வடிவான தோடு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தோடு நல்ல வடிவான தோடு, சிம்பிளாக இருக்கும், ஆனால் நல்ல ரிச் லுக்கு கொடுக்கும். அதே மாதிரி தான் இந்த இந்த டிசைனுகள்லேயே இது க்ரீன் விழுத்தி இது இந்த டிசைனை செய்திருக்கு. மற்றது நாங்கள் பார்க்க போகிறது நாளைக்கு சிவராத்திரிக்கு பல்க் ஆர்டர்களாக நிறைய போயிட்டுது. இது ஒன்றே ஒன்று இருக்குது, நாளைக்கு கொடுக்க வேண்டியது. சிவராத்திரிக்கான சிவலிங்கான நடராயர். நெக்ஸ்ட் வந்து இன்விசிபிள் செயின். என் பேஜில் வந்து சிவராத்திரிக்கு ஆஃபர் போட்டிருந்தேன் நான். நல்ல வடிவான இது, நிறைய பேர் இதை வாங்கியிருக்கணும். இங்கே இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பர் வடிவு, சிம்பிளாக இருக்கும். கழுத்தோடையும் போடலாம், கொஞ்சம் இறக்கியும் போடலாம். சிம்பிளாக இருக்கும், நல்ல வடிவாக இருக்கும். அந்த கூட வந்து அந்த வில்லேஜ் மூவியல் எடுக்கல வந்து இப்படியான ஜுவல்ஸை வந்து கழுத்தொட்டியாக யூஸ் பண்ணியிருப்பீங்க. பாவாடை தாவணிக்கு சாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஹீரோயின் வந்து இப்படி போட்டிருப்பா. இதுக்கும் ஒரு இன்விசிபிள் செயின். இது வந்து மற்றதுகளை விட ஒரு சூப்பர் வடிவு. இங்கே பாருங்க, கையில் இருக்கவே என்ன வடிவாக இருக்கும். இது ஒரு மல்டிபிள் கலர் மாதிரி ஒரு மயில் கலர் இதை வழுத்தி எடுத்திருக்கிறேன். இங்கே உங்களுக்கு பார்க்க தெரியுதோ தெரியல, ஃபோட்டோஸுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து இதே அந்த மயில் பென்டன் இதுலேயே வந்து ஸ்டட் தோடும் வரும். நெக்ஸ்ட் வந்து டான்ஸ் பிள்ளைகள் கொஞ்சம் கூட விரும்புவினம் இப்படி கழுத்தொட்ட போடுற டிசைன் வந்து இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நல்ல வடிவான ஒரு ஸ்டட். நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணி இது ஜிமிக்கி ஏண்டா ஜிமிக்கி செய்யலாம், ஸ்டட் தோடண்டா ஸ்டட் தோடு செய்யலாம். நீங்கள் இந்த பேஜில் பார்த்தும் ஆர்டர் பண்ணலாம், கஸ்டமைஸ் பண்ணி கலர் கஸ்டமைஸ் வந்து டிசைன். இப்போ இது வந்து ஒரு முக்கோண வடிவில் இருக்குதுண்டேக்கில் நீங்கள் வந்து இதை வந்து ஒரு சதுரமாவோ இல்லை வட்டமாவோ கஸ்டமைஸ் பண்ணலாம், கலர் சேஞ்ச் பண்ணலாம், எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி செய்திடலாம். நீங்கள் கூகுளில் இருந்தும் ஃபோட்டோஸ் எடுத்து எனக்கு சென்ட் பண்ணி இந்த இதே மாதிரி டிசைன் வேணும், இல்லை இதே மாதிரி சிமிலரான டிசைன் வேணுமென்றாலும் நாங்கள் செய்து தருவோம்.
இப்படி பிளாக் கலரில் பார்த்தீங்கன்னா இன்னும் வடிவாக இருக்கும். இதில் எல்லா கலர்கள்லையுமே நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி செய்து வாங்கி கொள்ளலாம். மற்றது வந்து என்னோடய ஃபே இது ஃபேஸ்புக் பேஜும் இன்ஸ்டாகிராமும் நான் இவ்வளோ நாளும் கண்டினியூவாக போட்டு கொண்டு வந்தேன் நான். என் யூடியூப் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ந்து பெருசாக போடுறதுக்கு எனக்கு டைம் கிடைக்கிறே இல்லை. இனி வந்து இந்த யூடியூப்பில் வந்து கிளாஸ்க்கான அப்டேட்டும் இந்த ஜுவல்ஸுக்கான டிப்ஸுகள், இந்த ஜுவல்ஸ் எப்படி பாவிக்கணும், மற்றது இந்த ஜுவல்ஸை நாங்கள் எப்படி மேக் பண்ணுறதுக்கான அண்ட் இதெல்லாம் நான் தொடர்ந்து நீ அப்லோட் பண்ணுவேன். அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட்டை தந்தீங்களா நல்லா இருக்கும். மற்றது நீங்கள் இந்த can craft நீங்களும் வாங்கணும்னு சொன்னால் என்ன கண்டெக்ட் பண்ணுங்க. Thank you so much.